மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. Karur அந்த துயர சம்பவம் நாற்பத்தோரு நெரிசல் மரணங்களுக்கு காரணமாக யார் இருக்கிறார்கள், உண்மையான குற்றவாளிகள் யார், அவர்களுக்கு எப்போது தண்டனை கிடைக்கும், எப்படி வந்து இந்த நாற்பத்தோரு இறந்து போன நாற்பத்தோரு ஆன்மாக்களுக்கு எப்போது நீதி கிடைக்கும் அப்படின்னு நாடே காத்து கிடக்கிறது, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கை சிபிஐ கைவசம் போயிருக்கு. சிபிஐ தொடர்ச்சியாக சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பாக குற்றப்பத்திரிகையில வந்து இவர் இடம் பிடிப்பார் என்று ரொம்ப காலமாகவே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எஃப்ஐஆர்ல பெயர் இல்லாத விஜயை இரண்டாவது நாளாக சிபிஐ வந்து இன்னைக்கு கூப்பிட்டு பேசினாங்க. ஸோ அந்த பேச்சினுடைய சாராம்சத்துல அவர் விசாரணை பண்ணாங்க. விசாரணையில அவர் சொன்ன பல்வேறு தகவல்கள், பதில்கள் இப்போது வெளியில வர தொடங்கியிருக்கு. அவர் என்ன பேசினார்ன்றது வெளியில வர தொடங்கின விஷயத்துல நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆஹ் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில உடனடியாக அந்த வீடியோ வந்து ஸ்டூடியோவில் வந்து நம்ம நின்று பேசுறதை விட உடனே நம்ம வந்து கிடைத்த தகவலை நம்முடைய நேயர்களுக்கு சொல்லிடலான்ட்டு கார்க்குள்ள உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அதுல சொன்ன அந்த விஷயம் வந்து பிரதானமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் தாமதமா வந்தீங்க, நீங்க நாமக்கல்ல இருந்து கரூர் வருவதற்கு அவ்வளவு நேரம் ஆனதற்கு என்ன காரணம்னு கேட்கும்போது, நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் சாலைகள் எல்லாம் வளைந்து நெளிந்திருந்தது. ஸோ பெண்டு நிறைய இருந்ததுனால எங்களால வேகமா வர முடியல, தொண்டர்கள் நிறைய இருந்தாங்க, ரசிகர்கள் நிறைய சூழ்ந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு காரணத்தை, ஒரு சப்ப காரணத்தை சொல்லியிருக்காரு. ஒரு கேவலமான காரணத்தை சொன்ன உடனே அங்க இருக்கிற சிபிஐ அதிகாரிகளுக்கு கோபம் தான் வந்திருக்கு. அதாவது பொய் சொல்லலாம், பொருந்த சொல்லணும், பொருத்தமா பொய்யும் சொல்ல தெரியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆடத் தெரியாதவன் தான் மேடை கோணல்னு சொல்லுவான்னு சொன்னா அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இவர் அதை சொல்லியிருக்காரா? இப்போ கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கலையா வேற ஒரு பிரச்சனை ஒண்ணு வந்திருக்கு இப்ப. அதாவது இது வந்து நெரிசல் மரணம், அதற்கு காரணம் விஜய்னு தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், எப்படி இருந்தாலும் குற்றப்பத்திரிகைகள் பேர் சேர்த்துருவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தா கூட, இன்னொரு பெரிய பூதாகரமான விஷயம் இதன் மூலமாக இப்போ வந்து சிபிஐக்கு தெரிய வந்திருக்கு. அதன் அடிப்படையில வேறொரு அமைப்பு உள்ள இப்போ இந்த வழக்கை இந்த வழக்கு தொடர்பான நபர்களை விசாரிப்பதற்கு தயாராயிட்டாங்க. அது என்ன அப்படின்றத பேசுறதுக்கு முன்னாடி இந்த கரூர் இந்த இந்த கூட்ட நெரிசல் மரணங்கள் தொடர்பாகவே ஜான் ஆரோக்கியசாமியை சம்மன் அனுப்பி கூப்பிட முடிவு செய்திருக்கிறது. ஏற்கனவே சம்மன் அவருக்கு கொடுத்துட்டாங்க. அவர் இந்த வாரத்துல போய் சிபிஐ வசம் போய் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்னு. இது இடையிலேயே அந்த கேரவான்குள்ள இருந்த நபர்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த கேரவான்குள்ள யார் யார் இருந்தாங்க அப்படின்றத வந்து உண்மைய விஜயும் சொல்லல, அதுல உள்ள இருந்த யாரும் சொல்லல, டிரைவர் சொல்லல, யாருமே அந்த விஷயத்தை வெளிப்படையாக பேசவே இல்லை. ஆனா ஊடகங்கள் முழுக்க அங்கிருந்தவர்கள் முழுக்க சொன்ன தகவல் என்ன, அது முழுக்க முழுக்க சினிமா ஷூட்டிங் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா இந்த படத்துல அந்த காட்சிகள் இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது நிச்சயமாக சினிமா ஷூட்டிங் அதோட இயக்குனர் நிச்சயமா அங்க இருந்திருக்கணும், ஒளிப்பதிவாளர் அதுக்குள்ள இருந்திருக்கணும்.
இது ரெண்டு பேரும் மிக முக்கியமானவர்கள். இதை தாண்டி விஜய்க்கு எல்லாமும் எல்லாமுமான ஜெகதீஷ் அதுக்குள்ள இருந்திருக்காரு. ஏன்னா ஜெகதீஷ் இருக்காருன்னு முன்னாடியே தெரியும். ஜெகதீஷ் தண்ணி பாட்டில கொடு, ஜெகதீஷ் அதை கொடுன்னு இவர் தான் கேட்கிறாரு. ஆக ஜெகதீஷ் உள்ள வண்டிக்குள்ள இருப்பது உண்மையாயிருச்சு. இது இல்லாம அவருடைய ஆஸ்தான புகைப்பட நிபுணர் அதுக்குள்ள இருந்திருக்காரு. விஜயனுடைய ஆஸ்தான புகைப்பட நிபுணர். ஏற்கனவே அவர் வந்து விஜய்க்கும் புகைப்பட நிபுணராக இருந்தாரு. நம்ம தெரிஞ்ச தம்பி தான் அவர். வந்து நம்ம டெப்டி சிஎம்மா இருக்கிற உதயநிதிக்கும் அவர் தான் ஆஸ்தான புகைப்பட நிபுணராக இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல தம்பி நீங்க வர வேண்டாம்ப்பா, நீ விஜய்க்கே போயிரு, இங்க வராதன்னு சொல்லி அவர் அனுப்பிட்டாங்க. ஏன்னா சில தகவல்கள் இங்கிருந்து அங்க போகுதோன்ற மாதிரி ஒரு சந்தேகம் ஏற்பட்டப்பட அந்த புகைப்பட நிபுணரை நீங்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்க உதயநிதி சைட்ல, டெப்டி சிஎம் சைட்ல. இப்ப இவருக்கு தான் முழுக்க முழுக்க எல்லா விதங்களும் அவர் தான் இருக்கார். அவர் அந்த வாகனத்துக்குள் இருந்ததாக சொல்லப்படுது. இப்போ சம்மன் அனுப்பும் போது டிரைவர் வரைக்கும் சம்மன் கூப்பிட்டுருக்காங்க, நீ வந்து பதில் சொல்லு, என்ன நடந்து பார்த்த சொல்லுன்னு. அதனால வண்டிக்குள்ள இருந்த எல்லாருக்கும் சஸ்பெக்டா இருக்கிற எல்லாரையும் கூப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அடிப்படையில விரைவில் ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி போயிடுச்சு, ஜெகதீஷ்க்கு விரைவில் சம்மன் அனுப்பப்படும்னு சொல்றாங்க. புகைப்பட நிபுணருக்கும் சம்மன் அனுப்பப்படும்னு சொல்றாங்க. இவரெல்லாம் நீ என்ன பாத்தீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. இது அடுத்தடுத்த கட்டங்கள். ஏன்னா நிர்மல்குமார் வந்து சிபிஐ விசாரணை முடிஞ்ச பிறகு விஜய் வந்து கையெல்லாம் காட்டி கார்ல ஏறி போயிட்டார். ஏதோ பெருசா இவர் வந்து சாதிச்சு முடிச்ச மாதிரியும் ஷூட்டிங் முடிச்சு வெளில வந்த மாதிரியும் பத்திரிகையாளரை பார்த்து கையாட்டுறாரு. ஏன்னா ரசிகர்கள் அவங்கெல்லாம் அங்க ஃபுல்லா பத்திரிகையாளர் நின்றுட்டு இருக்காங்க. நின்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறது துப்பு கிடையாது, பயம். அங்க போய் பேசி ஏதாவது உளறி மாட்ட போறோம்ட்டு பயந்து கார் ஏறி போறோம். கையாட்டுறது என்ன பழக்கம்? இந்த ரஜினிகாந்த் படம் மன்னன் படத்துல அடிச்சு புடிச்சு டிக்கெட் வாங்குவாங்க. முதல் டிக்கெட் வாங்குறவங்களுக்கு செயின், ரெண்டாவது டிக்கெட் வாங்குறவங்களுக்கு மோதிரம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால எல்லாரையும் ஏதோ சொல்லி கிள்ளி கவுண்டமணியும் ரஜினியும் பூந்து அடிச்சு டிக்கெட் வாங்கிடுவாங்க. டிக்கெட் வாங்கிட்டு அங்க போய் பரிசு கொடுக்க போற அந்த யாருன்னு பார்த்தா ஓனரம்மா, விஜய், நம்ம விஜய் சாந்தி தான் பரிசு கொடுக்கும். பதறிடுவாங்க, ஐயோ கம்பெனி ஓனரம்மா வந்துட்டாங்களே, நம்ம வந்து பொய் சொல்லிட்டுல வந்திருக்கோம் அப்படின்னு மாட்டிக்க போறோம்னு இவர் கண்ணாடி ஒரு பக்கம் உடஞ்சு போயிருக்கும். அந்த காட்சி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டே போவாரு. அப்ப கவுண்டமணி ஒரு நக்கலா ஒரு கமெண்ட் அடிப்பார், யோ இந்த கையெடுத்து கும்பிடுறத விடமாட்டேன் போல இருக்கு ஐயா, எங்க போனாலும் கையை தூக்கிடுற மேல அப்படின்னு. அந்த மாதிரி சிபிஐ என்கொயரிக்கு போயிருக்க, நீ இந்த கொலைக்கேசுல உன்னை கூப்பிட்டுருக்காங்க, நாற்பத்தொரு பேர் கொன்னது யாருன்னு நீ பதில் சொல்லு, நீ தானே பார்த்த, தண்ணி பாட்டில் எடுத்து போட்ட, அதை பார்த்த இதை பார்த்த, எது பதில் சொல்லுன்னு விட்னஸா உன்னை கூப்பிட்டுருக்காங்க. அங்க வந்து என்ன உனக்கு கையாட்டுறது வேண்டி கிடக்கு, என்ன பெரிய சாதனைக்கு போயிட்டு நீ திரும்பி வந்துட்டியா? இது கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா ஒரு கேள்வி வரும்ல. வந்த இடம் தெரியாம போன இடம் தெரியாம சைலண்டா போவியா? அதை விட்டு கையாட்டி காலாட்டிக்கிட்டு யாருக்கு என்ன பிரயோஜனம் கையாட்டுறதுனால? உண்மையை சொல்ல துப்பு கிடையாது, பயம், கோழை, பயந்தாங்குள்ளி, வேற என்ன வார்த்தையெல்லாம் சொல்ல முடியும் நம்ம? இதை தாண்டி இந்த சம்பவங்கள் ஆஹ் இது எப்ப நடக்குதுன்னா இந்த கையாட்டுற விஷயம்லாம் விசாரணை முடிஞ்சு வெளியில வந்த பிறகு. ஆனா விசாரணைக்கு போகும்போதே ஒரு கூத்து பண்ணிட்டு இருக்காரு.
இவர்தான் முதல் நாள் ராத்திரியே போயிட்டார், முதல் நாள் நைட்டே போய் இங்க ஸ்டே பண்ணிட்டாரு. இவர் எங்க தங்கியிருக்காருன்னு ஹோட்டல்ல மோப்பம் முடிச்சு நம்ம எல்லா பத்திரிகையாளரும் அங்க போய் வாசல்ல காத்து கிடக்குறாங்க. எப்படின்னா, ஒரு ஊடகம், பேர் சொல்ல விரும்பல அந்த ஊடகத்தை, ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு கதவையே காமிச்சுதான் பாருங்க. அண்ணன் உள்ள வந்து அண்ணன் கிளம்பிட்டார், எந்திரிச்சிட்டார், இப்போது வந்து படுக்கையில இருந்து பெட்ல இருந்து எந்திரிச்சார், போனார், பாத்ரூம் போனாரு, பல் விளக்குனாரு, மூஞ்சி கழுவுனாரு, குளிச்சாரு, ஜட்டி போட்டார், பனியன் போட்டார், சட்டையை போட்டார், வாட்ச் கட்டினாரு, பேக் எடுத்தாரு, அங்க இருந்து வந்தாரு, தன் காலில் தானே நடந்து வந்தாரு, ஷூவோ செருப்பியோ மாட்டினாரு, அப்புறம் வந்து தானே கார் கதவை திறந்து ஏறினாரு, காருக்குள்ள அப்படி ஏறி உட்கார்ந்தாரு, அப்படி அப்படியே வெளியே வந்தாரு, அப்படியே போனாருன்னு லைவ் போடுவதற்காக இது எதுவும் காட்டல. நான் சொன்ன எதுவும் எதுவும் காட்டல, காட்டவும் முடியாது. அதை அவங்க வீட்டுக்குள்ள நடக்கிறத எப்படிங்க எடுத்து போட்டோ எடுத்து காட்ட முடியும், வீடியோ எடுத்து? அது அபத்தமா இருக்காதா? ஆனா இதெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு மணி நேரம் ஒரு கதவையே காமிக்குது ஒரு ஊடகம். முட்டா பேர்கள் அந்த ஒரு மணி நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டு ஊடகத்தை கவனிக்கிற பெரும்பாலும், அதுவும் குறிப்பா அந்த சேனலை பாக்குற பார்வையாளர்கள் எவ்வளவு முட்டாள்னு அந்த ஊடகம் நினைச்சிருக்கு பாருங்க. அந்த ஊடகத்தினுடைய தலைமையில ஒருத்தன் வந்திருக்கான், அவன் ஒரு பெசமா அந்த கட்சியில சேர்ந்துடலாம் போயிட்டு. அவன் செய்தியாளருடைய தலைமை செய்தியாளர்னு என்னத்துக்கு உள்ள நுழைஞ்சான்னு தெரியல. அவன் நுழைஞ்ச உடனே அது அவ்வளவு நாசமா போச்சு. ஒரு மணி நேரம் அவர் கதவே காமிக்கிறாங்க. விஜயனுடைய அந்த நீலாங்கரை பங்களாவை ஒரு மணி நேரமா அந்த வீடியோ காமிச்சிட்டே இருக்குது, சேனல் லைவ் காமிக்கிறானுங்க. நான் சொன்னேன்ல முதல்ல, இதெல்லாம் நீங்க கற்பனை பண்ணிக்கணும். அண்ணன் எந்திரிச்சிட்டாரு, உட்காந்துட்டாரு, நின்னாரு, அவர் காலிலே அவர் நடந்தாரு, அவர் கையிலேயே அவர் எடுத்து காப்பி எடுத்து குடிச்சாரு, அவர் கையிலேயே அவர் சோறு எடுத்து தின்னாரு, இட்லி எடுத்து தின்னாருன்னு நீங்களா கற்பனை பண்ணிக்கணும். இதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வச்சு ஒரு ஊடகம், அப்ப எவ்வளவு பணம் கொடுத்துருப்பாங்க அந்த ஊடகத்தை பாருங்க. எவ்வளவு காசு கொடுத்தா அவ்வளவு வெறியாக அந்த வெறும் கதவை மட்டும் காட்டிப்பான் பாருங்க. எப்படியாவது கதவு திறந்துரும், விஜய் கார் வெளியில வரப்போகுது, நம்ம தான் முதல் முதல்ல வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்னு. என்னடா உங்களுக்கு நான்காவது தூண் உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, ஜனநாயகத்தை காப்பாத்துகிற நான்காவது தூண் நாசமா போச்சுடா அவங்க காப்பாத்துற லட்சணம். இப்படிதானே சொல்ல தோணுது நமக்கு. மானங்கெட்ட ஊடகமா மாறி போச்சுங்க நிறைய ஊடகங்கள், அவமானமா இருக்கு. சரி போய் தொலைது போங்க, அது என்ன வாங்கினாங்கன்னு வாங்கினது குவிட்டு இருக்கானுங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இங்க டெல்லிக்கு வந்துருவோம். டெல்லியில இது மாதிரி எல்லாம் வாசல்ல காத்து கிடக்குறாங்க, அந்த ஹோட்டல் வாசல்ல இதெல்லாம் காத்து கிடக்குறாங்கன்னா உள்ள விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு. ஐயோ இந்த பக்கம் போனோம்னா அவன் எல்லாம் பூரா ஹிந்தியில கேள்வி கேட்பான், இங்கிலீஷ்ல கேள்வி கேட்பான், நம்ம சிக்கிடுவோமே, மெட்ராஸ் ஊடகங்கள் மாதிரி இல்ல சினிமாக்கார ஊடகங்கள் மாதிரி தப்பிக்க முடியாது, இங்க மாட்டினோம்னா செதைச்சிருவாங்க நம்மள, எப்படி லாக் பண்ணிடுவாங்க, எப்படி பண்றது யோசிச்சா எல்லா ஹோட்டல் நட்சத்திர ஹோட்டலையும் பின்வாசல் ஒண்ணு இருக்கும், எமர்ஜென்சி எக்ஸிட்னு ஒண்ணு வச்சிருப்பானுங்க. இவருக்கு அது தெரியும், கேட்டிருக்காரு, ஓ ஆமா சார் இருக்கு சார், கார் போலாமா? ஓ போலாம் சார். அப்ப போடுறா ரூட்டை பின்னாடின்னு சொல்லி பின்னாடி பக்கமா காரை வர சொல்லிட்டு அப்படி ஏறி தப்பிச்சு ஓடி போயிட்டார்.
அப்ப ஊடகத்தை பார்த்து பயந்து நடுங்கிறனா உங்ககிட்ட நேர்மை இருந்தா ஏன் ஊடகத்தை சந்திக்க பயப்படுற? அவங்களோட நேர்மை இல்லை. நீ சொல்றது பேசுறது செய்யறதெல்லாம் பூரா பித்தலாட்டம், பொய். நாற்பத்தோரு நெரிசல் மறந்து நீ தான் காரணம் தெரிஞ்சு போச்சு உனக்கு, நம்ம தான் காரணம், போனா மாட்டி போண்டு. சரி, அப்படி தப்பிச்சு காலையில ஓடினாரா? வெளியில முடிஞ்சு வெளியில வந்த உடனே இவர் ஏதோ பெரிய வெட்டி மூச்சு சாதனை கீச்சிட்டாரு, உடனே கை காமிக்கிறார். அதுதான் நான் சொன்னேன். சோ இது காலையில ஒரு மாதிரி மனநிலையும் மாலையில வெளியில வரும்போது ஒரு மனநிலையும் கொண்ட விஜய் வந்து இப்ப வேற ஒரு சிக்கல்ல மாட்ட போறார். இப்ப சிபிஐ என்கொயரி முடிஞ்சு நிர்மல் குமார் வெளியில வந்து பேசுறாரு. அவர் காரை ஏற்றி அனுப்பிட்ட உடனே செய்தியாளரை பாக்குறாரு. பார்த்த உடனே திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் தப்பு தப்பா செய்தி பரப்புது அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்லாத செய்தியை சொல்றாரு. அந்த செய்தியாளர் வந்து காரி துப்புற மாதிரி செருப்படுத்து அடிக்கிற மாதிரி கேட்கிறாரு. ஏங்க நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் என்ன சொன்னார்னா நிர்மல் குமார், ஏதோ அவர் விஜய் கைதாக போறார், அவர் வந்து குற்றப்பத்திரிகைகளை பேர் சேர்த்துட்டாங்க, கைது அப்படின்னு செய்தி போடுறாங்க. யாரு போடுறா? திமுக ஆதரவு ஊடகங்கள், சன் டிவி தினகரன் சொன்னார். ஆனா சன் டிவி உண்மையிலே போடவே இல்லை, அப்படி ஒரு செய்தி போடவே இல்லை. அப்படி செய்தி போட்டதெல்லாம் வேறு ஊடகங்கள். அதான் அந்த செய்தியாளர் செருப்படுத்த அடிக்கிற மாதிரி, ஏங்க ஏங்க பொய் சொல்றீங்க, அப்படிலாம் நாங்க போடவே இல்லை செய்தி, செய்தி போடலாம் அந்த சேனல் இந்த சேனல்னு பேர் அடுக்கிறாரு. அதை காதல வாங்காம இந்த வலதுசாரி கூட்டத்தினுடைய ஒரு ஒரு குட்டி, இது அங்கிருந்து வந்த குட்டி தானே இது, அந்த குட்டி சொல்லுது இல்ல இல்ல அதெல்லாம் இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன்னு என்ன அஜெண்டா சொல்ல சொன்னாங்களோ அதெல்லாம் ஒப்பிச்சுட்டு வெளியே ஓடி போயிடுச்சு, தப்பிச்சு ஓடிச்சு. கேட்ட கேள்விக்கு பதில் வரல. ஆனா மூஞ்சி என்னமோ இறுக்கம் தான் இருந்தது, சிக்கியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு, மாட்டிக்கிட்டாரு விஜய். அவர் யார் காப்பாத்தணும்? ஒரு பாட்டு வரும், மாட்டிக்கினாரு ஒருத்தர் காப்பாத்தணும் கர்த்தர் அப்படின்னு ஒண்ணு பாட்டு ஒண்ணு பாடிட்டு இருக்காங்க இப்ப. அந்த மாதிரி இப்போ இவரும் மாட்டிக்கிட்டு இருக்காரு. எப்படி மாட்டிட்டு இருக்காருன்னா, நான் அதை பேட்டி இந்த பேச ஆரம்பிச்ச உடனே சொன்னேன் இன்னொரு விஷயத்துல மாட்டிருக்காருன்னு. இப்ப சிபிஐ என்கொயரி ஒரு பக்கம் போகுது. பிப்ரவரி இரண்டாம் வாரத்துக்குள்ள சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிடும். கண்டிப்பாக குற்றப்பத்திரிகையில விஜய் பெயர் இடம்பெறும்னு சொல்றாங்க. ஓகே, இடம்பெற்றால் என்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோல சொல்லிட்டோம். இது இப்படி இருக்கும்போது விஜயனுடைய செலவினங்களுக்கு எவன் பணம் கொடுக்குறான்னு இப்போ நோண்ட ஆரம்பிச்சிருக்கு பிஜேபி அரசு. அமித்ஷா இப்போ இத உள்துறை அமைச்சர்ல இப்ப அதை வந்து ஸ்லைட்டா நோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு கூட்டத்திற்கும் பல கோடி ரூபாய் செலவு செய்யப்படுது. நெரிசல் மரணத்துக்கு தமிழ்நாடு அரசு அரசாங்கமே பத்து லட்சம் தான் கொடுக்குது. ஆனா இவர் இருபது லட்சம் கொடுத்தார். கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு ரெண்டு பேரை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் கணக்கு போட்டா கூட ஒரு எட்டு கோடி ரூபாய் வருது. எட்டு கோடி ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்? அப்ப இவருக்கு அந்த பணம் எல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு கணக்கு பண்றாங்க. அந்த அடிப்படையில பல கேள்விகளை விஜய் கிட்ட கேட்கும்போது விஜய் முதல்ல எனக்கு தெரியாதுன்னு சொன்னவரு கிடுக்கு பிடி ரொம்ப போட்டு டைட் பண்ண உடனே வேற வழி இல்ல நாம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நாமள என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம கூட நிறைய பேசியிருக்கோம், ஆதவ் தான் செலவு பண்றாரு, ஆதவ் ஆரம்பத்துல ஆதவ் செலவு பண்ணிருக்காரு. அதன் பிற்பாடு இப்ப ஆதவ் செலவு பண்றதை குறைச்சிட்டார். இப்ப வசூல் பண்ண ஆரம்பிச்சார் ஆதவ். புஷி ஆனந்தோட டையப் ஆகி இப்போ எல்லார்கிட்டையும் பதவி கொடுக்குறோம்னு சொல்லி வசூல் பண்ணிட்டு இருக்காரு. அது தனி ட்ராக்ல ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி நான் இன்னொரு நாள் நான் விரிவா பேசுறேன். இப்ப இந்த செலவினங்களுக்கெல்லாம் இங்க வசூல் பண்ணி யார் வச்சிருக்கான்னு பார்த்தா சாட்சாத்து நம்ம ஜான் ஆரோக்கியசாமி தான். இந்த மாற்றம் முன்னேற்றம்னு அன்புமணி தேர்தல் தெருவில் விட்டார்ல ஒருத்தர், அவர் தான் இவருடைய வியூக வகுப்பாளர். அவர் வந்து யாரா இவர் அப்படின்னா, ஏற்கனவே அவர் முன்னாள் அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மத போதகரா இருந்திருக்கார். கொஞ்ச காலம் வந்து கிறிஸ்தவ மத போதனைகள் பண்ணியிருக்கார். அப்படி பண்ணும்போது நிறைய கான்டாக்ட் வெளிநாடுகள்ல தொடர்புகள் ஏற்படுத்திக்கிட்டார். அவர் தொடர்புகள் ஏற்படுத்திக்கிட்டது தப்பு இல்லை. அந்த தொடர்புகள் மூலமா அவர் பணங்களை எல்லாம் வாங்கி இந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு வேலை பார்த்தாருன்னா எந்த பஞ்சாயத்து வந்திருக்காரு, அவர் பாட்டு ஏதோ பண்ணியிருப்பாரு, போயிருப்பாரு, மத போதகர் ஏதோ பண்ணிட்டு இருப்பாரு. அரசியலுக்குள்ள வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு அவருடைய எய்முக்கு இவரை பகடையாக யூஸ் பண்ணி இவரை கொண்டு வந்து ஏற்கனவே ஜோசப் விஜய்ன்னு இவர் அடையாளப்படுத்தப்பட்ட ஆள்கிட்ட சேர்த்து விட்டாங்க. தெரியுது அவங்களுக்கு ரூட் எங்கிருந்து வருதுன்னு. இப்ப இவர்கிட்ட இவர் வந்த உடனே அவர் சொல்றதை தான் இவர் கேட்பார். அவர் எழுதி கொடுக்கறது படிப்பார். அவர் வந்து மண் அரிப்புன்னு எழுதி கொடுத்தா அவர் மீன் அரிப்புன்னு படிப்பார் விஜய். ஜான் கண்ணசைவுல தான் விஜய் இப்போ நடந்துகிட்டு இருக்காரு. நிக்கிறது, நடக்கிறது, போறது, வர்றது, சாப்பிடுறது, தூங்குறது, படுக்கிறது எல்லாம் விஜய் சொன்னதான் செய்வார். விஜய் தான், விஜய்க்கு கீ கொடுக்குற ஆள் யாருன்னா ஜான் ஆரோக்கியசாமின்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப இந்த பணங்கள்லாம் எங்கிருந்துடா வருதுன்னு கேட்டா வெளிநாடுகள் மூலமாக பல கோடி ரூபாய் நிதிகளை கட்சிக்கு நாங்க கட்சியை கட்டமைத்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பெரும் தொகை வசூலித்திருக்கிறார் ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு இப்போ ஒரு தகவல் வந்து அரசுக்கு தெரிய வந்திருக்கு. அதை உண்மையா இல்லையான்னு விசாரிப்பதற்காக என்ஐஏ உள்ள வந்துருச்சு. இப்ப அவங்க தான் இந்த மாதிரி வந்து ஆன்டி கரப்ஷன் பல்வேறு விஷயங்கள், வெளிநாட்டு அந்நிய செலாவணி பல்வேறு விஷயங்களுக்குள்ளெல்லாம் வருவாங்க. அதுவும் தேச விரோத ப பல்வேறு விஷயங்களுக்குள்ள அவங்க தான் முதல் ஆளா உள்ள நிற்பாங்க. இப்ப அவங்க இப்ப விசாரிக்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி விசாரிக்க முடிவு பண்ணி இவங்க கிட்ட கணக்கு வழக்குகளை கேட்டா இப்ப தனி விமானத்துல போறாரு பாருங்க, இது எல்லாம் மாட்டுவார். நான் காலையில பேசும்போதே சொல்லியிருந்தேன், ஏற்கனவே ரெண்டு நாள் முன்னாடி பேசும்போது சொன்னேன், தனி பயணிகள் பயன்படுத்துகிற விமானத்தை விஜய் தவிர்ப்பது ஏன்னு கேள்வி கேட்கிறேன். இதற்கு பதில் சொல்ற எவனுக்குமே துப்பு இல்லை, தவெக சேர்ந்த யாருக்கும் துப்பு இல்லை. ஏன்னா பயம், பயணிகள் விமானத்துல போனா நம்முடைய குட்டு வெளிப்பட்டுரும், நம்ம அம்பலப்பட்டுருவோம், அவமானப்பட்டுருவோம், அசிங்கப்பட்டுருவோம். பயந்துகிட்டு எவனோ செலவு பண்றான், எனக்கு என்ன இருக்கு, நானா செலவு பண்றேன், எவனோ காசு கொடுக்குறான், நான் ஓசியில மங்களம் பாடுறேன், மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால தனி விமானத்திலே போறேன். ஏன்னா தனி விமானத்துல ஒரு போனாதான் கூட யார் போறா நீ நானும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க வீடியோ எடுக்கிறாங்க உள்ள யார் போறான்னு, அந்த விமானம் எப்ப வந்து நின்னுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நமக்கு தெரியுமா? அதுக்குள்ள ஏற்கனவே உள்ள உட்கார்ந்தாங்கன்னா யாருக்கா தெரியுமா? ஏன்னா ஆறு மணிக்கு மேல இவர் யாரையும் பார்க்க மாட்டாரு வேற சொல்றாங்க. என்ன காரணம்னு தெரியாது. நிறைய பேர் நிறைய விதம் பேசுறாங்க, நம்ம அப்படிலாம் பர்சனல் பேசுறது இல்லை.
ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் வந்து தோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை முடிஞ்சிட்டுதுன்னு நிர்மல்குமார் சொன்னாலும் முடியல சிபிஐ விசாரணை. மீண்டும் பல பேரை விசாரிப்பாங்க. ஊடகத்தை சேர்ந்து விஜய்க்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணி கான்ஸ்பிரசி தியரி, சதி கோட்பாடுகளை வெளியில ரொம்ப ஓவரா பேசி புகழ் அடைந்தார்களோ அவங்க எல்லாரையும் விசாரிப்பாங்க. அடுத்ததா இந்த சிபிஐ விசாரணை இதோட முடிஞ்சிடாது, நீளும். எங்க நீளும்னா அதே அடுத்த கட்டமாக இவங்க உங்க மேல எல்லாம் குற்றம் சாட்டுறாங்க, நீங்களும் வந்து உங்க தரப்பான நியாயத்தை சொல்லுங்க, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்லுங்கன்னு கண்டிப்பாக செந்தில் பாலாஜியை கூப்பிடுவாங்க. கண் ஏற்கனவே போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டாங்க, தமிழ்நாடு அரசை சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டாங்க. அவங்களுடைய அந்த முதற்கட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க கட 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 கடன்னு. இப்ப தேர்தல் நெருக்கத்துல செந்தில் பாலாஜியை செயல்பட விடாம தடுப்பதற்காக செந்தில் பாலாஜியை சிபிஐ விசாரணைக்கு கூப்பிடும். கூப்பிட்டு அவரை வந்து அப்பப்ப அங்க கூப்பிட்டு கூப்பிட்டு கே கேட்க ஆரம்பிக்கும். ஏன்னா அவரை செயல்பட விடாம இங்க முடுக்கினா தானே வந்து முடக்கினா தானே இங்க கொங்கு மண்டலத்துல பிஜேபி திருட்டு வேலை செய்ய முடியும். ஓட்சோரியோ அல்லது வேற ஏதாவது வகையிலையோ அவங்க வந்து அந்த வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு என்னென்னலாம் தில்லுமுள்ளு செய்ய முடியுமோ அவ்வளவு வேலையும் செய்ய முடியும். ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷன். ஏன்னா ஜெயிலுக்குள்ள இருக்கும் போதே தொகுதிகளை வென்றவர் தான் செந்தில் பாலாஜி. அவர் முடக்கி வச்சா கூட வேலை செய்யறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்குது இப்போ பாஜக அரசு. அந்த அடிப்படையில இப்ப வந்து அடுத்த சம்மன் அவருக்கு தான் போகும். ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு விஷயங்கள் முடிச்சாங்கன்னா, நான் சொல்றேன், இந்த கேமராமேன், இயக்குனர், அந்த ஜனநாயகன் படத்தோட இயக்குனர், கேமரா, இவங்க எல்லாரையும் கூப்பிட்ட பிறகு கண்டிப்பாக செந்தில் பாலாஜியை அழைப்பார்கள் என்பது நமக்கு வந்து தோன்றுகிற சந்தேகம். இது சிபிஐ விசாரணை. என்ஐஏ என்ன பண்ணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க விஜயனுடைய இரண்டு ஆண்டுகள், கட்சியினுடைய இரண்டு ஆண்டுகள் தொடக்கத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் எல்லா கணக்கு வழக்கையும் பார்ப்பாங்க. யார் யார்கிட்ட என்னென்ன பணம் இருக்குன்னு பார்ப்பாங்க. விஜயோட நெருக்கமான நபர்கள் எல்லாரையும் தூக்குவாங்க. அதுல குறிப்பாக என் தம்பி ஜெகதீஷும் சிக்குவாருன்னு தெரியுது. ஏன்னா நாம இன்னைக்கு விசாரிக்கும் போது கிடைக்கிற தகவல் என்ன வருது அப்படின்னா, கண்டிப்பாக ஜெகதீஷ் எப்படி ஒரு சாதாரண நிலையில் இருந்த ஜெகதீஷ் எப்படி வந்து இவ்வளவு பெரிய விஜய் கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் தான் ஜெகதீஷ். ஆனா இன்னும் ஒரு படி உங்களுக்கு உண்மை சொல்லணும் அப்படின்னா, இந்த ஜெகதீஷ் என்பவர் நம்முடைய இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் கிட்ட வேலை பார்த்தவர். ஜி வி பிரகாஷ் கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர், சாதாரண நபராக சுத்திட்டு இருந்தவர், ஒரு சும்மா சின்ன சின்ன சோசியல் மீடியா அப்டேட்கள் பண்ணிட்டு இருந்தவர். அவரை விஜய் கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சதே ஜி வி பிரகாஷ் தான். உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல சந்தேகமா, பேஸ்புக்ல சந்தேகமா, அந்த தம்பியை யூஸ் பண்ணுங்க, நல்ல மூலக்காரன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்த போய் அப்படி அறிமுகமாகி தலைவா படத்தின் அந்த ஆரம்ப ஆரம்ப கால அறிமுகம். அப்பதான் வந்து ஜெகதீஷ் வந்து விஜயை மீட் பண்றாரு, விஜய் ஜெகதீஷை மீட் பண்றாரு. இதுதான் அறிமுகம். அப்படியே படிப்படியா அவருக்கு உதவி செய்ய போய் உதவி செய்ய போயிட்டு அப்படியே என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்ற மாதிரி விஜயனுடைய நெஞ்சில் போய் குடி பூந்துட்டாரு நம்ம ஜெகதீஷ். அதற்கு பல வேலைகள் செஞ்சு கொடுத்தாரு, இன்னும் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த அடிப்படையில சம்பளத்துக்கு வேலைக்கு போன ஜெகதீஷ் இன்றைக்கு விஜய்க்கே சம்பளம் கொடுக்குற இடத்துக்கு மாறி இருக்காரு. ஏன்னா இணை தயாரிப்பாளர்னு போடுறார். ஐநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், அதனுடைய இணை தயாரிப்பாளரா ஜெகதீஷ் தான் நியமிக்கப்படுறாரு. மலேசியா ஆடியோ லான்ச்ல முக்கியமான அந்த வருமானத்தை பிரித்து கொள்கிற ஒரு மனிதராக ஜெகதீஷ் இருக்காரு. சம்பளம் கொடுக்கிற சம்பளம் வாங்குகிற இடத்துல இருந்து சம்பளம் கொடுக்கிற இடத்துக்கு உயர்ந்தது எப்படின்ற கேள்வியை நான் மட்டும் கேட்கல, யாரும் கேட்கல, என்னையே கேட்க போகுது. நமக்கு ஏன் அது தம்பி வளர்ந்தா சந்தோஷம் தானே. அவங்க சம்பளம் கொடுக்குற இடத்துல இருந்தா வாங்குற இடத்துல இருந்தா இன்னும் பல விஷயம். ஏன்னா தயாரிப்பாளரா மகாராஜான்னு ஒரு படம்லாம் எடுத்திருக்காரு, பெரிய பல கோடி ரூபாய் வருமானம் எல்லாம் பார்த்துச்சு. அப்புறம் இன்னும் சில படங்கள் எடுத்தாரு, ஒரு படம் எடுத்தாரு பாதியில நின்று போச்சு. இப்படி பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவர் வளர்ந்துறது சந்தோஷம், நமக்கு ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த வளர்ச்சி எதனால் வந்ததுன்றத என்ஐஏ போய் இனி விசாரிக்கும். இது மட்டும் இல்ல, விஜய் சுத்தி இருக்கிற பல பேரை விசாரிப்பதற்கு என்ஐஏ திட்டம் வைத்திருக்கு. புஷியானந்துடைய கணக்கு வழக்குகள், அவருடைய வருமான விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக என்ஐஏ கையில எடுக்கும். இப்போ என்ஐஏ உடைய கண் பார்வையில விஜய் டீம் மொத்தம் மாட்டினதுனால இவங்க யாருமே இப்ப பாருங்க, ஏற்கனவே நம்ம நமக்கு கிடைக்கிற ச தகவல் அடிப்படை மாதிரி அவங்களும் கிடைக்கும்ல. இந்த கரூர் சம்பவம், அதாவது என்னன்னா, இந்த விசாரணை ஆரம்பிச்ச பிறகு விஜய் பேசுவதை நிறுத்திட்டார், வாயே திறக்கிறது இல்ல. அவர் படம் முடங்கி இருக்கும் போது கூட வாய் திறக்க மாட்டார். பி எம் மோடி அவர்களே பேச மாட்டார். எல்லாரும் பேசிட்டாங்க, முதலமைச்சர் பேசிட்டாரு, ராகுல் காந்தி எல்லாரும் பேசிட்டாங்க. ஆனா இவர் வாயே திறக்கல. அவங்க தார் சார்பான ஆட்கள் யாரும் வாய் திறக்கல. ரெண்டு இடத்துல அருண்ராஜ் பேசியிருக்காரு, ரெண்டு ரெண்டு வார்த்தை தான். நிர்மல் குமார் பேசியிருக்காரு, அது ஒரே டெம்ப்ளேட் தான் பேசுறாரு நிர்மல் குமார். வேற யாரும் முன்னாடிலாம் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் பேசக்கூடிய எல்லா இடத்துலயும் பேசி வாயால வடை சுட்டு கெட்டு சீரழிகிற ஆதவ் எங்கேயாவது பேசுறாரா? வாய் திறக்கிறாரா? காரணம் என்னன்னா, ஆதவ நீ பேசினீன்னா அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருவேன்னு மிரட்டியிருப்பாரு போல இருக்கு விஜய். அப்படிதான் தோணுது எனக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு சிபிஐ அளவுக்கு மாட்டி விட்டது ஆதவ் தான். மரியாதையா போலீஸ் சொன்ன ஐநூறு மீட்டர் முன்னாடியே நின்று இருந்தா அந்த மரணமே நடந்திருக்காது, விஜய் சிக்கியிருக்க மாட்டாரு. பல ஊருக்கு போன மாதிரி அந்த ஊரும் போனாரு, கிளம்பி போயிருப்பார். அதை விட்டுட்டு முன்னாடி போ முன்னாடி போ முன்னாடி போன்னு சொல்லி தேரை இழுத்து தெருவுல விட்டு ஏ ஒன் அக்யூஸ்டா மாத்தி வச்சிருக்காரு. இப்ப போற போக்கெல்லாம் பார்த்தா அந்த பணப்பரிமாற்ற பிரச்சனையில சிக்கினாங்கன்னா கரூர் சம்பவத்தினுடைய கூட்ட விஷயங்கள், பண விஷயங்கள் எல்லாவற்றிலும் தவெக நிர்வாகிகள் சிக்கிக் கொண்டால் இந்த அக்யூஸ்ட் லிஸ்ட் வந்து நீளும், ஏ ஒன் மாறும். கண்டிப்பா ஏ ஒன்னாக ஆதவ் தான் மாட்டுவார். ஆனால் அவருக்கு எல்லா விதமாக கூட இருந்து சொல்லி கொடுத்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட சொல்லி எழுதி கொடுத்து ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜியை திமுகவை கார்னர் பண்ண சொன்ன அந்த வேலையை செஞ்சது ஜான் ஆரோக்கியசாமி.
அவரும் இந்த ஏ ஒன் லிஸ்ட்ல வருவார். ஏ ஒன்னு, A one B, A one சின்னு போட்டா கூட போடுவாங்க போல இருக்கு. அந்த லிஸ்ட்டை இறக்க மாட்டாங்க போல இருக்கு. எது எப்படியோ நிச்சயமாக விஜய்க்கு மிகப்பெரிய பிரச்சனை இருபத்தி ஆறுல ஏற்பட்டிருக்கு. நினைக்கிற மாதிரிலாம் அந்த எல்லாமே அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு. இன்னொன்னு கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. நான் சர்வேக்களை நம்புறது இல்லைங்க, முதலே சொல்லிடுறேன். ஆனால் இந்த சர்வே எடுத்ததாக சொல்லப்படுறது தவெகவை சேர்ந்தவர்களே. விஜயே ஒரு டீம் கிட்ட விட்டு சர்வே எடுக்க சொல்லியிருக்கார். அந்த சர்வே முடிவுகள் விஜயை மிக மிக கடுமையாக அதிருப்திக்குள்ளாக்கி இருக்கிறது, அதிர்ச்சி அடைந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அதனாலதான் ஆதவ வாய் பேசாத, மூடிக்கிட்டு பேசாம உன்னாலதான் எல்லாமே சொல்லி ஆதவை வெளுத்து வாங்கியிருக்கார். புஸ்ஸி ஆனந்த மூடிக்கிட்டு சும்மா இரு, நீ எதுவுமே பேச வேணாம், பன்னெண்டு மணிக்கு வருவேன்னு உன்னை எவன் பேச சொன்னது அப்படின்னு இது எல்லாம் இவங்க எல்லாம் பேசி விஜய் கடும் கோபத்துல ரெண்டு பேர்கிட்ட காட்டினதுனாலதான் டெல்லி விஷயங்கள்ல அவங்க வாய் திறக்காம இருக்காங்க. சிபிஐ என்கொயரியில வாய் திறக்காம இருக்காங்க. அப்படி என்னங்க சர்வே சொல்லுது அப்படின்னா, இவங்கெல்லாம் இருபத்தி எட்டு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட்னு இந்த ஒரு பீகார் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, நான் ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கான், ஃப்ராடு பையன் ஒருத்தன் ஒருத்தன் இருக்கான். அவனுடைய அவன் ஒரு ஒரு யூடியூப் சேனல் ஒருத்தனா ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை பார்த்தான். வாயை திறந்தா பூரா பொய், பொய்யை தவிர ஒண்ணும் கிடையாது. ஆனா இவன் பேசுறது இவன் செய்யறதுதான் எல்லாம் தெரியும், இவன் தான் பெரிய ஜேர்னலிஸ்ட்னு பேசுவான். இவன் வேலை பார்த்த நிறுவனம் ஒண்ணுதான், அதுக்கு முன்னாடி வேற ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்தான், அவ்வளவுதான். ஆனா தான் தான் பெரிய ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு பேசுவான். சரி விடுங்க, அவன் பேர் நமக்கு எதுக்கு கன்றா, இவன் பேரே சொல்லக்கூடாதுங்க, அவ்வளவு கேவலமான பிறவி அது. ஏன்னா பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து செய்யும் போது அது குறித்து கேவலமா பேசுனவன் தான் இவன். அதனாலதான் அவன் பேசின பேச்சு அவ்வளவு அவ்வளவு அபத்தமான பேச்சு. அந்த அவன் ஒரு சர்வே எடுத்து ஒரு பெரிய லிஸ்ட் ஒண்ணு போட்டான், ஏதோ உடனே முதலமைச்சர் ஆயிடுவார் விஜய்ன்ற மாதிரி. இப்போ விஜய் வந்து இந்த மாதிரி சர்வேக்களை நம்பி நமக்கு தான் பெரிய செல்வாக்கு இருக்குன்னு இருந்தாலும் நம்ம ஒரு சர்வே எடுத்து பார்த்துருவோம்னு ஒரு சர்வே எடுக்க வச்சிருக்காரு. அது அடிப்படையில சிங்கிள் டிஜிட்ல தான் அவருக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சர்வே முடிவு வந்தவொடனே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக நகர்ப்புறங்கள்ல தான் விஜய்க்கு ஓரளவுக்கு வந்து தெரியுது விஜய, கிராமங்கள்ல விஜய் போயே சேரல. இதை நான் சொல்லலைங்க, உடனே என் மேல வந்து அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பாயாதீங்க. இதை விஜய் எடுத்த சர்வே சொல்லுதான். அந்த அடிப்படையில விஜய் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கார். என்னடா தெரியாம கால் வச்சிட்டோம் போல இருக்கு, நம்ம போற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே, நம்ம வைக்க வச்சா வெடிக்கும் போல இருக்கு, கால் எடுத்தா வெடிக்கும் போல இருக்கு, இப்ப என்ன பண்றது, சிக்கிட்டோமே நம்ம அப்படின்னு. இப்ப இந்த சர்வே எடுக்க சொன்னது எடுத்தது விஜய் என்பதனால் அந்த சர்வே முடிவுக்கு அப்புறம் தான் வாயே தரக்கூடாது, நம்ம மூடிக்கிட்டு பேசாம இருப்போம், என்ன நடக்குதுன்ற பார்ப்போம் அப்படின்னு அமைதியாயிட்டார். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு, காங்கிரஸ் இவரை நெருங்கி வர்றது தெரிஞ்ச உடனே காங்கிரஸ் ராகுல் வரைக்கும் ட்வீட் போட்டார், இவருக்கு சப்போர்ட் பண்ணார். கடைசியில என்ன ஆச்சு, காங்கிரஸ்ல இருந்து யார் யாரெல்லாம் இவருக்கு ஆதரவாக பேசி எல்லாரையும் ஓரம் கட்டினார் ராகுல். ஏன்னா சமீபத்தில் நடந்த கூட்டத்துல பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு மூலையில உட்கார வச்சிட்டார், இந்த மாணிக் தாகூர் ஒரு மூலையில உட்கார வச்சிட்டார். பேசின எல்லாரையும் வந்து அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக கூப்பிட்டு பிரவீன் சக்கரவர்த்திக்கு ஒரு பெரிய மணியாட்டி இருக்காருன்னு நினைக்கிறேன், வேப்பல் அடிச்சிருக்காரு ராகுல். போறியா பேசாம மூடிக்கிட்டு இருந்தா இரு, அப்படி மீறி பேசணும்னா கட்சியை விட்டு வெளியே போயிடுன்னு சொல்லிட்டாரு போல இருக்கு. மனுஷன் வந்து பேய் அடிச்ச மாதிரி வந்திருக்காரு வெளியில, வாயே திறக்கல. மாணிக் தாக்கூர்ட்ட சொல்லிட்டாரு, இதுதான் தம்பி உனக்கு கடைசி எம்பி, இதுக்கு மேல சீட்டு கேட்டு நான் கொடுத்தா கூட திமுக உனக்கு ஜெயிக்க விடாது, அந்த தொண்டர்கள் மேல அவ்வளவு கடும் கோபத்துல இருக்காங்க, அதனால வாயை வச்சு மூடிட்டு இருக்கு, இருக்கிற இந்த மூணு நாலு வருஷத்தையாவது மூடி கம்முன்னு இருந்தீங்கன்னா ஏதாவது நல்லது பண்ணினா உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அவருக்கும் வந்து நிறைய வேப்பல் அடிச்சு அனுப்பியிருக்காங்க. அந்த அடிப்படையில காங்கிரஸ் வந்து இந்த பக்கம் விஜய் பக்கம் நெருங்கி வருதுன்னு சொன்னோன்னு விஜய்க்கு இங்க ஒரு லாக் போட்டாச்சு. காங்கிரஸை சேர்த்தினா நீ வந்து கஷ்டம் தம்பி, உன் கேஸ் பூரா தோண்டி எடுத்துருவோம், திரும்ப மாட்டிப்ப, எந்த காரணம் கூட காங்கிரஸோடு சேரக்கூடாது. ஏன்னா எந்த கட்சியை இந்தியாவை விட்டு அழிக்கணும்னு பாஜக முடிவு பண்ணுதோ அந்த கட்சி மீண்டும் வளர்வதற்கு வாய்ப்பாக விஜய் அமைந்துருவாருன்னு நினைச்சா எப்படி அதை ஒத்துக்கும்? சிம்பிள் லாஜிக். நீங்க யோசிச்சு பாருங்களேன். நான் நான் வந்து சொல்லுகிற இந்த கருத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் அழிஞ்சு அழிஞ்சு போனோம், காங்கிரஸ் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிற பிரதானமான கட்சி பிஜேபி. நாடு முழுக்க அவங்க பல்வேறு விட விஷயங்கள்ல காலி பண்ணிட்டு இருக்காங்க. தென் மாநிலங்கள் தான் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா காங்கிரஸ் இருக்குது. ஒரு தெலங்கானால இருக்குது, இங்க தமிழ்நாட்டுல திமுகவோட இருக்கிறதுனால இருக்குது. அப்படிப்பட்ட காங்கிரஸை நான் வந்து வளர்த்தெடுப்பேன், கட்சியில பங்கு தருவேன், ஆட்சியில பங்கு தருவேன், விளக்கணையில வெள்ளை பூண்டு தருவேன்னு சொன்னா யார் அதை வந்து ஏத்துப்பாங்க? பாஜக அதை பார்த்து சும்மா இருக்குமா? அந்த அடிப்படையில தான் இவரை லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ராகுலுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நம்ம என்ன முட்டு கொடுத்து சப்போர்ட் பண்ணாலும் தொண்டர்கள் பலம் அங்க கிடையாது நமக்கு. இப்ப அங்க போனா இருக்கிற மரியாதையும் போயிடும். மூடிக்கிட்டு எல்லாரையும் அமைதிப்படுத்திட்டு தேர்தல் நேரத்துல காங்கிரஸுக்கு அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு ஜெயிக்கிற வழியை பார்ப்போம்.